விக்கிரமாதித்தன் முருங்க மரத்தை அடைந்து வேதாளத்தை பிடித்து இறக்கி தோளில் சுமந்து கொண்டு கிளம்பினான். வாய்மூடி மௌனியாக அவன் நடந்து செல்லும்போது வேதாளம் சிறுவன் சிரித்த கதையை சொல்ல ஆரம்பித்தது. சித்திரக்கூடம் என்றொரு நகரத்தில் சந்திரலோகன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். மக்களை ஒரு குறையும் இல்லாமல் பாதுகாத்து வந்தான். எல்லா வகையான வளங்களும் சுற்றத்தார்களும் இருந்தும் மன்னனுக்கு ஏற்றவாறு மனைவி அமையவில்லை. மனைவி இல்லாத குறையை மறைக்க அவன் ஒரு நாள் தன் பரிவாரங்களுடன் வேட்டையாட காட்டிற்குள் சென்றான். குதிரை வாயு வேகத்திற்கும் அதிகமாக கிளம்பி மேடு பள்ளம் பார்க்காமல் சென்றது. குதிரை களைத்துப் போய் நின்றவுடன் அரசன் காட்டிலே தாமரை நிறைந்த தடாகத்தை கண்டான். அங்கே அசோக மரத்தடியில் பேரழகு வாய்ந்த முனிவர் குமாரி ஒருத்தி தன் தோழியுடன் அமர்ந்திருந்தாள்.
இவள் யாராக இருக்கும்? பார்ப்பதற்கு ரிஷிகுமாரி போல் இருக்கிறாள். நேரிலேயே போய் கேட்டு பார்க்கலாம்.
மன்னன் அந்த ரிஷிகுமாரி அருகில் சென்றவுடன் மன்னனை பார்த்துவிட்டு அவள் அங்கிருந்து சென்று விட்டாள்.
பெண்ணே, உன் தோழி என்னை பார்த்ததும் ஏன் இங்கிருந்து சென்று விட்டாள்?
ஆள் நடமாட்டமில்லாத காட்டில் திடீரென்று கம்பீரமாக ஒரு ஆண்மகன் வந்தால் என்ன செய்வது?
உன் தோழியைப் பற்றி கொஞ்சம் சொல்லேன்.
ஏன் அவளை திருமணம் செய்து கொள்ள வந்திருக்கிறீர்களா?
அப்படியே ஆகட்டும், விவரத்தைச் சொல்.
கண்வ முனிவருக்கு மேனகையிடம் பிறந்த இவளுக்கு இந்திரபிரபை என்று பெயர். கன்னிப்பெண்ணான இவள் இன்னும் ஆசிரமத்திலேயேதான் வசித்து வருகிறாள். ஆசிரமம் பக்கத்தில்தான் இருக்கிறது.
இதை கேட்ட மன்னன் சந்தோஷமடைந்து அவளை தனக்கு மணம் செய்து கொடுக்கும்படி கண்வ மகரிஷியிடம் கேட்டுவிடலாம் என்று குதிரை மேலேறி ஆசிரமத்திற்குச் சென்றான். கண்வர் ஆசிரமத்தை அடைந்து அவருடைய கால்களை தொட்டு வணங்கினான். முனிவர் மன்னன் வந்த காரண